வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து எயிட் எயிட் portal day, சரிங்களா? இந்த எட்டு எட்டு போர்ட்டல் டே அன்னைக்கே நான் வந்து இந்த ரீடிங் வந்து எடுக்கிறேன். ஸோ இந்த எனர்ஜி, இந்த ந நல்ல போர்ட்டல் டே நாளில் இந்த ரீடிங் வந்து நான் எடுக்கிறேன். ஸோ உடனே எடுத்து உடனே நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இந்த நாளில் இந்த எனர்ஜியில் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ரீடிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேலினுடைய எனர்ஜி, ஃபீமேலினுடைய எனர்ஜி இப்போது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு அப்படின்றதான் பார்க்குறோம். பட் இது டைம்லெஸ் ரீடிங். இதை நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம், எப்போ பார்த்தாலும் இது உங்களுக்கு ரெசனேட் ஆகும். ஓகே, ஸோ இந்த டே இல்லாமல் இங்கே வேறு எந்த நாளில் இதை பார்த்தாலுமே ரெசனேட் ஆகும். So it's a timeless reading and collective reading, pick a card கிடையாது, ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ மேல் ஃபீமேல் ரெண்டு எனர்ஜியை பேஸ் பண்ணி தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்களுக்கான ரீடிங் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் eight eight I love my partner அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய விஷஸ் ஏதாவது இருந்தாலும், இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து விருப்பங்கள் இருந்தாலும் தாராளமாக எயிட் எயிட் டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நிறைவேறும்னு ஒரு நம்பிக்கையோட. ஓகே, ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க இது மாதிரியான ரீடிங்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு. அண்ட் உங்களுக்கு ப்ரைவேட் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. And spiritual healing, tarot reading classes பற்றின டீட்டெயில்ஸும் தாராளமாக தெரிஞ்சு அதையும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணதாக பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் எயிட் எயிட் ஃபுல் மூன் எனர்ஜியோனுடைய Akashic guidance, okay, Akashic record guidance வந்து நான் இன்னொரு சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், புது சேனல். அந்த சேனலினுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த சேனலில் போயிட்டு உங்களுக்கான அந்த ஒரு மெசேஜும் நீங்கள் தாராளமாக பார்த்துட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, so Akashic reading guidance வந்து இனிமேல் அந்த சேனலில் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். Let's start the reading. கொஞ்சம் எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால நான் ஸ்லோவாக தான் பேசுவேன். So sorry for that. Okay, so இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேல் எனர்ஜி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அது மேலினுடைய thought process, energy, situation overall எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். Okay, we have the strength card. Okay, okay, மேலினுடைய energy through out ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டியோடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களில் ரொம்ப இன்வால்வ்மெண்ட் வந்து தெரியுது. ஓகே, மேபி நீங்கள் வந்து டீல் பண்ணக்கூடிய மேல், ஐ மீன் நீங்கள் ஃபீமேலாக இருந்தீங்கன்னா சொல்கிறேன், டீல் பண்ணக்கூடிய மேல் ஆல்ரெடி ஒரு லைஃப்பில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஓகே, மேரேஜ் லைஃப்பில் இருந்தவங்களாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க மேலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறீங்க அப்படின்றது தெரியுது. இந்த ரிலேஷன்ஷிப் மேலே ஒரு ஹோப், ஸ்ட்ரென்த் அதெல்லாம் இருக்குது. பட் ஃபேமிலி ப்ரையாரிட்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஃபேமிலி சுச்சுவேஷன், ஃபேமிலி ப்ரையாரிட்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி உங்கள் இந்த எனர்ஜி ரீடிங்கில் வந்து தெரியுது. ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாக மேல் பாயிண்ட்லேருந்து தான். பட் இந்த மேல் பர்சனாலிட்டிக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சனாலிட்டியோட ஒரு அட்வைஸ், சஜஷன் ஆர் அவங்களுடைய ஒரு இன்டலெக்சுவல் மைண்ட் செட் இல்லை அவங்களுடைய ஒரு கைடன்ஸ் இது தேவைப்படுது. ஓகே, because அந்த ஒரு கைடன்ஸ் இல்லை அந்த ஒரு கம்யூனிகேஷன்ஸ் கூட இவங்களுக்கு ஒரு ரெக்கவரி ப்ராசஸாக இருக்கிற மாதிரி இந்த மெயில் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இங்கே காட்டுது. ஓகே, பட் அவங்க தேடி போகிறது என்னவோ அது ரொம்ப லேக்கிங்காக தான் இருக்கும். இந்த மெயிலுக்கு தேவைன்னா கூட அதை தேடி போக மாட்டாங்க. ஓகே, தேடி வந்தால் நம்ம அதை வந்து பர்சியூ பண்ணிக்கலாம், ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். நம்மளை தேடி போக தேவையில்லை அப்படி ஒரு விஷயத்துலையும் இருப்பாங்க. Because priority family அப்படின்ற மாதிரி காட்டுது. ஓகே, சி வந்தால் ஓகே, வாய்ப்பு வந்தால் அக்செப்ட் பண்ணலாம், வாய்ப்பு வந்தால் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளை வந்து தேடி போகக்கூடாது. மேபி இந்த மேல் பர்சனாலிட்டி வந்து கைண்ட் ஆஃப் ஒரு மேனிப்புலேட்டிவ் பர்சனாலிட்டி கூட இருப்பாங்க. ஸோ மேனிப்புலேட் பண்ணி அது கையாளக்கூடிய விதம், ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பும் இந்த ஃபீமேல் பர்சனாலிட்டியும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சனாலிட்டியும் கையாளக்கூடிய விதம் அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ அவங்களா வர வைக்கிறது அண்ட் அவங்க வந்து வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது, லைக் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுடைய ஃபீமேல் பர்சனாலிட்டியோடைய ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது, ஒரு அட்வைஸ், ஒரு டைரக்ஷன் தேவைப்படுது. ஸோ ஆல்மோஸ்ட் அது ஒரு ரெக்கவரியாகவும் இருக்குது. அவங்களுக்கு மனதளவில் கொஞ்சம் ரெக்கவரி கொடுக்குது. எவ்வளோ ஒரு இஷ்யூஸ் இருந்தாலும் லைஃப்பில் என்ன மாதிரியான ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும், பட் இவங்களா தேடி போக மாட்டாங்க, அவங்களா தேடி வந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ பார்த்துட்டு இருக்க மேலுக்குமே அப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் மேல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்டில் ஓகே நம்ம போக தேவையில்லை, அவங்க வரட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பீங்க. ஸோ என்னதான் வந்து அவங்க மேலே ஒரு இன்டென்ஷன் இருந்தாலும், அவங்க மேலே வந்து ஒரு love and care whatever it's எதுவாக இருந்தாலும் மிஸ் பண்ணாலுமே கூட, பட் நீங்கள் இந்த மேல் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அங்கேருந்து வரட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு like kind of strategy use பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஜஸ்டிஸ். பட் மேலே பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஹானஸ்டி இருக்குது, ராயல்ட்டி இருக்குது, அண்ட் வந்து ஹாப்பினஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த மேல் இந்த ரிலேஷன்ஷிப்பில் கன்சிடர் பண்ணுறாங்க. இது எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதில் ஹானஸ்டியாக இருக்கிறதுக்கும் பார்க்குறாங்க. சரி, பட் இதை சக்ஸஸ் பண்ணணும், இந்த ஹானஸ்டி இருக்கிறது ஓகே, பட் இதை சக்ஸஸ் பண்ணணும், இதை நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு போகணுன்ற போது தான் ஒரு பெரிய சிக்கல் வருது, ஒரு பெரிய பிரச்சனை வருது. It could be a third party situation. Okay, so already நம்ம பார்த்தோம் அவங்களுக்கு வந்து ஃபேமிலி ப்ரையாரிட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் ஆனது அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கான, என்னதான் ரிலேஷன்ஷிப் சந்தோஷமாக இருந்தாலும் ஹானஸ்ட்ஃபுல்லாக இருந்தாலும், பட் அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கான விஷயங்கள் அடியெடுத்து வைக்கிறதுல ஒரு மேஜரான டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, ஒரு மேஜரான பிளாக் இருக்குது. ஸோ அதுதான் இங்கே விஷயமே. கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டிஸ் இஷ்யூஸ் வந்து இருக்கும் ரிலேஷன்ஷிப்பில். ஃபீமேல் மேல் பர்சனை தவிர்த்து, அந்த ரெண்டு பேரை தவிர்த்து வேறு யாராக இருந்தாலும் அது தேர்ட் பார்ட்டிஸாக கன்சிடர் ஆகும். ஸோ இந்த விஷயங்கள் இருக்கிறதுனால ஆக்சுவலாக அந்த மேல் பர்சனுக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் தேவைப்படுது.
ஒரு டிவைன் சைட்லேருந்து இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டி சைட்லேருந்து ஒரு கைடன்ஸ் தேவைப்படும். இதை எப்படி டீல் பண்ணலாம், இதை எப்படி கொண்டு போகலாம், ஃபர்தராக இதில் எந்த நெகட்டிவிட்டியும் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ கைடன்ஸை சீக் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்குது, கைடன்ஸை தேடக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஓகே, அதாவது இவங்களாம் போய் தேட மாட்டாங்க. இந்த மெயில் போயிட்டு எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் இந்த ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இது சார்ட் அவுட் ஆகணும், ஒரு வந்து இது இது அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவா, இல்லை எனக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போக என்ன பண்ணலாம் அப்படின்றத விட, அப்படின்னு தேடுறதை விட, ஸோ மறைமுகமாக அந்த கைடன்ஸ் கிடைச்சா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அவங்களும் போய் தேட மாட்டாங்க, பட் அந்த கைடன்ஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். சரி, ஒரு கம்யூனிகேஷன் அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த கம்யூனிகேஷன் அவங்கள ஃபுல்ஃபில் ஆக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மேல் பர்சனுக்கு வந்து ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணுறதை விட, மேஜராக கம்யூனிகேட் பண்ணுறதை விட, சி எப்படிலாம் அவங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுதோ, டிசாஸ்டர் ஏற்படுதோ, எஸ் இது ஹர்மிட், எப்படிலாம் அந்த லைஃப்பில் வந்து ஒரு டிசாஸ்டர் ஏற்படுதோ, எஸ் டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுதோ, அவங்களுக்கு பிரச்சனை வருதோ, அப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த ஃபீமேல் பர்சன் கிட்ட ஒரு கம்யூனிகேஷன் மேக் பண்ணும்போது ஸோ அவங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷ உணர்வு, சந்தோஷம் கிடைக்கும், ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்துக்காக அதாவது இதை கண்டினியூ பண்ணலாம், ஆனால் நம்ம போக தேவையில்லை, அங்கேருந்து வந்தால் ஓகே என்னன்றதை யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த மேலினுடைய ஒரு எனர்ஜி. அவங்களுடைய சுச்சுவேஷனும் இப்போது ஃபேமிலிஸாக இருந்து அவங்களுடைய சக்ஸஸாக இருந்து நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அண்ட் ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது அவங்க சைடில். ஓகே, தேர்ட் பார்ட்டிஸ் இருக்காங்க. அவங்க பட் என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு கம்ப்ளீட் ரெக்கவரி ப்ராசஸ், கம்ப்ளீட் ஒரு ஃபுல்ஃபில் இதெல்லாம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சன் கிட்ட தான் இருக்குது அப்படின்றத அவங்க ஷுவராக ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் மேலேயும் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அண்ட் ஹோப்பும் அவங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் காட்டுது. சரிங்களா? ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடான சுச்சுவேஷன், டிஸ்ட்ராக்ஷன் இதெல்லாம் நடந்து இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்கள அவங்க தனிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகே, கொஞ்ச நாள் நம்ம தனிமையில் இருக்கலாம், கொஞ்ச நாள் இதை விட்டு விலகி இருக்கலாம், கொஞ்ச நாள் ஐசோலேட் பண்ணிக்கலாம். தென் இதெல்லாம் ரெக்கவர் ஆகட்டும். இது ரெக்கவர் ஆகும்போது அதுக்கான ஸ்டெப்ஸ் ஃபர்தராக நம்ம எடுக்கலாம்.
ஸோ இப்போ இருக்கிற பர்சனல் இஷ்யூஸை கிளியர் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் வேறு எது மாதிரியான ஒரு கொலாபரேஷனும் நம்மளுக்கு வேண்டாம், reconciliation anything whatever it's, அதை வந்து வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு நம்ம ஒதுங்கி தள்ளி இருக்கிறது, ஐசோலேட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி இந்த மேல் பர்சனாலிட்டிக்கு இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேல் பர்சனாலிட்டிக்கு இருக்கும். அவங்களுடைய சுச்சுவேஷனும் வந்து இப்படி தான் இருக்குது. ஓகே ஓகே இப்போ மேல் பர்சனோடைய, அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேல் பர்சனோடைய சுச்சுவேஷன் எனர்ஜி ஓவரால் வந்து பார்த்தோம் எப்படி இருக்குன்றத. இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபீமேல் பர்சனோடைய எனர்ஜி சுச்சுவேஷன் தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். Okay, female this relationship. Okay, so இது பார்க்கக்கூடிய நீங்கள் ஃபீமேலாக இருந்தாலும் ஒரு உங்கள் பார்ட்னர் ஃபீமேலாக இருந்தாலும், okay, page of wands, ace of cup, two of cups. அவங்களுக்கு தேவை இப்போ வந்து ஒரு அகைன் ஒரு ஆஃபர். ஓகே, அகைன் ஒரு ஆஃபர், ஒரு சான்ஸ், வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இருக்க energy. New conciliation, sorry reconciliation, new beginning, two of cups. Because இந்த பௌர்ணமியில் அவங்களுடைய எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும். எனக்கு ஆல்ரெடி இந்த இட்ஸ் பௌர்ணமி டே, இன்னைக்கு பௌர்ணமியில் தான் நம்ம இதை எடுக்கிறோம். ஸோ இந்த பௌர்ணமி நாளில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சனாலிட்டிக்கு அந்த இமோஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ண முடியாமல் இருக்கும், ஓவர்வெல்மாக இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் மேலேயும் இந்த பர்சன் மேலேயும். ஓகே, மேல் பர்சன் மேலேயும் ஓவர்வெல்மாக இருக்கும். மேபி ஏதாவது ஒரு ரீகன்சிலேஷன் நடக்காதா, ஏதாவது ஒரு ஆஃபர் நம்மளுக்கு வராதா, அவங்க சைட்லேருந்து ஏதாவது ஒரு அப்ரோச் வராதா, ரெண்டு பேரும் எமோஷன்ஸை ஷேர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு ஸ்பேஸ் கிடைக்காதா, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அது வந்து ஓவர்லோட் மாதிரி இருக்கும், அதாவது ஓவர்ஃப்ளோ மாதிரி இருக்கும் அவங்களுடைய எமோஷன்ஸ். அதுவும் இந்த பௌர்ணமின்றதால கண்டிப்பாக அது ஓவர்ஃப்ளோ ஆகிருக்கும். ஓகே, இது வந்து டைம்லெஸ் ரீடிங்ன்றதுனால இன்றைக்கி பௌர்ணமியில் எடுக்கிறோம். ஸோ இந்த பௌர்ணமி ஓவர்ஃப்ளோ ஆகிருக்கும். இது நீங்கள் எப்போ பார்த்தாலுமே வரக்கூடிய பௌர்ணமி ஆர் நெருக்கத்தில் இப்போ போன பௌர்ணமி இந்த டைமில் ரொம்ப எமோஷன்ஸ் ஓவர்ஃப்ளோ ஆகிருக்கும் இந்த ஃபீமேல் பர்சனுக்கு. ஓகே, பட் அந்த ஓவர்ஃப்ளோ ஆனாலும் மனதளவில் காயங்கள் இருக்கும், வலி இருக்கும். நிச்சயமாக அதை நினச்சி வருத்தப்பட்டு அழுதுருப்பாங்க. ஏன்னா இது செய்ய முடியாதே, ஏன்னா அந்த சைட்லேருந்து ஸ்டெப்ஸ் வரணும், அந்த சைட்லேருந்து அப்ரோச் வரணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பிரேக் இருக்குது, ஏதோ ஒரு பிரேக்கப் இருக்குது, ஏதோ ஒரு மன மனதளவில் உடைஞ்ச ஒரு விஷயங்கள் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டியும், அது ஒரு பக்கம் இருந்தாலும், அது ஒரு பக்கம் ஃபீல் இருந்தாலும், அதெல்லாம் தாண்டியும் அவங்களுடைய இமோஷன்ஸ் சாரி ஒருத்தருடைய இமோஷன்ஸ் இன்னொருத்தர் ஷேர் பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஒரு நியூ பிகினிங் கிடைக்குமா, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றத கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னெல்லாம், இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன விஷயங்கள்லாம் லாஸ் ஆகிருக்கு, இந்த ரிலேஷன்ஷிப்பில் அந்த ஸ்டேபிள் ஸ்டெபிலிட்டி எந்த அளவுக்கு வந்து லேகிங்காக இருக்குது, எந்த அளவுக்கு ஃபெயிலியர்ஸை வந்து இந்த ஃபீமேல் பர்சன் சந்திச்சிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேணும். அதுக்கெல்லாம் வந்து அவங்க, அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சன் நிறைய ஃபெயிலியர்ஸை பார்த்துருக்காங்க, நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸை பார்த்துருக்காங்க, நிறைய மனதால் உடஞ்சிருக்காங்க, அவமானப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துலருந்துலாம் எப்போ ரிலீஸ் ஆகும் நம்ம, அது ரிலீஸ் ஆகிறதுக்கான ஒரு தருணம் நம்ம பர்சன் கிட்ட இருந்து நம்மளுக்கு அமையாதா, அதுலேருந்து அதாவது அந்த மேல் பர்சன் தான் அதுலேருந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நடந்தால் மட்டும்தான் இது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு கரெக்டான ஜஸ்டிஸ் அப்படின்றதும் நினைப்பாங்க. ஸோ அப்படியான ஒரு மனநிலை எனர்ஜி தான் இருக்குது. ஓகே, சி ஹாமிட். ஸோ அந்த அந்த சைட்லேருந்து அவங்களுக்கு தேவையான அந்த ஜஸ்டிஸ் தேவைப்படுது, அந்த கிவ் அண்ட் டேக் அந்த ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அனதர் சைட்லேருந்து அந்த மேல் பர்சன் கிட்டேருந்து ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. ஏன்னா இவங்க வந்து நிறைய கிவராக இருந்திருப்பாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் பர்சன். ஈவன் தோ அந்த மேலுக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியாமல் இருந்தாலும் சரி, ஆனால் உண்மையாகவே இந்த ஃபீமேல் பர்சன் நிறைய கிவராக இருந்திருப்பாங்க, நிறைய கொடுத்துருப்பாங்க, அன்பாக இருக்கட்டும் what ever it is, நிறைய கொடுத்தவங்களா இருந்திருப்பாங்க. பட் அந்த சைட்லேருந்து வந்து தான் கேட்டிங்கன்னா அது அவங்களுக்கு அவங்க எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்காது. ஸோ அப்போது ஒரு மிகப்பெரிய இம்பேலன்சிங்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த அது வந்து எப்போ பேலன்ஸ் ஆகும், அது எப்போ நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நம்ம டைம், நம்மளோட எனர்ஜி, நம்ம லவ், கம்பேஷன் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் நம்மளுக்கு எப்போ திருப்பி கிடைக்கும் அதே பர்சன் கிட்ட இருந்து. பட் அது நமக்கு திருப்பி கிடைக்கல, ஆனால் நம்மளுக்கு ஒரு மன வலி வேதனை மட்டும் தான் மிஞ்சிருக்கு, நம்ம தான் நம்மளே இழந்திருக்கோம், இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. பட் இது எப்போ திருப்பி கிடைக்குமோ அன்னைக்கு தான் எனக்கான ஒரு சரியான ஜஸ்டிஸாக இருக்கும். அண்ட் நான் இதிலிருந்து இந்த ஒரு ஜோன்லேருந்து நான் ரிலீஸ் ஆவேன், நான் எதையோ இழந்த ஒரு ஜோன்லேருந்து ரிலீஸ் ஆவேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த ஃபீமேல் எனர்ஜிக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். ஓகே, சரி, இது எல்லாமே மறைமுகமாக இருக்கும். அதுதான் விஷயம். இப்போ வந்து மேல் நீங்கள் கிராஸ் வாட்சர் பார்க்குறீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க அந்த பர்சன் அப்படிலாம் இல்லையே, அவங்க தான் என்னை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் அதெல்லாம் மறைமுகமாக அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு டீப்பரான ஃபீலிங், அதை அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. அந்த ஃபீமேலை வெளிக்காட்ட மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு காயம் இருக்குது அவங்களுக்கு, ரொம்ப ரொம்ப அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் ஒரு நியூ பிகினிங் இல்லை ஒரு ஒரு லைக் ரீகன்சிலேஷன் எப்படின்னா உண்மை என்னன்றது தெரியணும். அந்த இமோஷன்ஸை ஷேர் பண்ணணும். அந் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த மேல் பர்சன் அவங்களுடைய உண்மையான இமோஷன்ஸை, இவங்க மீதான இமோஷன்ஸை எக்ஸ்போஸ் பண்ணணும். அது அவங்களுக்கு தேவை. பட் இது எந்த இடத்துலையும் அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. ஸோ இது அவங்களோட மனசுக்குள்ளேயே வச்சு அதை போட்டு ப்ரெஷர் கொடுத்துட்ருப்பாங்க. ஓகே, ஸோ அதுதான் தெரியுது. அதனால மேலுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு மேலுக்கு வந்து இது தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஓகே, பட் வெளியே பார்க்கும் போது இந்த ஃபீமேல் பர்சன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி, I am done enough, எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு எல்லாமே கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு விஷயத்த வந்து காட்டுவாங்க. பட் மனதளவில் அவங்க வந்து ஒரு ரெக்கவர் கிடைச்ச மாதிரியும், அவங்க வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரியும், எல்லாத்துலேருந்து வெளியே மூவ் ஆன் பண்ணியிருக்க மாதிரி தான் காட்டுவாங்க. பட் அது கிடையாது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வெளியே வந்திருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அது இன்னமும் அதை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இந்த ஃபீமேல் எனர்ஜிக்கு. ஓகே, பட் அவங்க ஃபீமேல் பர்சன் யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டாங்க. லைக் அவங்க வழி தனி வழி அப்படி தான் போயிட்டுருப்பாங்க. பட் எதாக இருந்தாலும் சி, ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மேல் பர்சனுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு பலம் இருக்கோ, இதை மோல்ட் பண்ணுற அளவுக்கு, இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு அதே வகையான ஸ்ட்ரென்த் அண்ட் அந்த கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி அந் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேலுக்கும் இருக்குது. ஓகே, ஸோ அதனால தான் வந்து ஓகே நீ கண்ட்ரோல் பண்ணுற, ரைட், கண்ட்ரோல் பண்ணிக்கோ. ஸோ என்னோடய இமோஷன்ஸையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் எதுவும் வெளியே காட்டாமல் நான் I'm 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 strong, I'm bold enough, I'm வந்து I'm done enough அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகே, சி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ கிங்னா என்னோடய வாழ்க்கையில் நான் குயின். ஸோ உனக்கு நான் எ எந்த காலத்துலேயும் உனக்கு நான் எந்த விஷயத்துலையும் நான் சலிச்சவ கிடையாது. ஸோ உன்னோட வாழ்க்கைக்கு நீ எப்படி, அது மாதிரி என்னோட வாழ்க்கைக்கு நான், அவ்வளோதான். ஸோ அதனால் நான் வெளி அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்ற மேபி அந்த டாமினேட் ரெண்டு பேர் சைட்லேயும் இருக்கும். மேல் டாமினேட் பார்த்து ஃபீமேலுக்கும் அந்த டாமினேட் இருக்கும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கும். ஸோ நீயே இந்த அளவுக்கு இருக்கும்போது நான் ஏன் வந்து வெளிக்காட்டணும்? ஓகே, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் ஏன் வெளிக்காட்டணும்? மேபி இந்த இப்போ பார்த்துட்டு இருக்க சாரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ஃபீமேல் பர்சனாலிட்டி, நீங்கள் ஃபீமேலாக இருந்தாலும் சரி மேலாக இருந்தாலும் சரி, அந்த ஃபீமேல் பர்சனாலிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, ஈவன் அவங்கள பற்றின இந்த ஒரு சேடான ஸ்டேட்டஸ், சேடான போஸ்ட், சேடான விஷயங்களை கூட சோஷியல் மீடியாலேயோ இல்லை வாட்ஸ்அப் ப்ரைவேட் குரூப்ஸ்லையோ ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எதுக்கு அதெல்லாம் ஷேர் பண்ணணும்? நான் வந்து பர்ஃபெக்ட், நான் கரெக்டாக இருக்கிறேன். ஓகே, ஸோ நீ எப்படி இருக்கும்போது நானும் ஸ்ட்ராங்காக இருக்கேன். இப்படியான ஒரு விஷயம் அந்த டாமினன்ட் இருக்குது.
ஏன்னா உனக்கு தகுதியான பர்சனும் நான் தான், அதே மாதிரி உனக்கு எந்த விதத்துலையும் குறைச்சல் இல்லாத ஆளும் நான் தான் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இந்த ஃபீமேல் பர்சனாலிட்டிக்கு இருக்குது. ஓகே, பட் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றியும் இந்த மேல் பர்சனை பற்றியும் அவங்களுக்கு வந்து ஒரு கிளியரான விஷன் இல்லை. அதுதான் உண்மை. கிளியரான விஷன் இல்லை. அண்ட் இது ஒரு ஃபுல்ஃபில் கனெக்ஷனாக வேணுன்றதும் அவங்களுடைய விருப்பம். லாங் லாஸ்டிங்காக ஃபுல்ஃபில்லாக இருக்கணுன்றது விருப்பம். பட் அதை எப்படி கொண்டு போகிறது, எப்படி டேக்கிள் பண்ணுறது, ஏன்னா அந்த சைட்லேருந்து கிளியரான விஷன் இல்லை. அந்த மேல் பர்சனை பற்றியோ அந்த ரிலேஷன்ஷிப் பற்றியோ கிளியரான விஷன் இன்னமும் அவங்களுக்கு இல்லை. ஸோ ஏதோ ஒரு வகையான கான்ஃப்ளிக்ட் இருக்குது, ஏதோ ஒரு வகையான டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால் கிளியர் விஷன் இந்த ஃபீமேல் பர்சனுக்கு இது வரைக்கும் கிடைக்காததுனால இது இப்படி ஒரு டாமினேட்டோட இப்படி கொண்டு போயிட்டுருக்காங்க. பட் இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு கமிட்மெண்ட், அடுத்த கட்டத்துக்கு போகிறது, லாங் லாஸ்டிங்காக போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு தேவை. ஸோ அதற்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு உருவாகுமான நிச்சயமாக எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த ஃபீமேல் பர்சனுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும், பட் மனதோடு இருக்கும். அந்த மனது அந்த ஆழ்மன விஷயங்கள் போட்டு அவங்கள அழுத்திக்கிட்டு இருக்கும், ரொம்ப காயப்படுத்தும். ஓகே, ஸோ நேர்களே, நம்ம வந்து மேல் பர்சனுடைய energy situation, thought process, female பர்சனுடைய energy situation, thought process இதெல்லாம் கலெக்டிவ் ரீடிங்காக எயிட் எயிட் போர்ட்டல் டேக்கு, அதுவும் ஃபுல் மூன் எனர்ஜியோடு நம்ம இந்த ரீடிங் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் நிறைய இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் eight eight portal day type பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்கள் ரிலேஷன்ஷிப்கான விஷஸ் அதையும் தாராளமாக பதிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். And this is Sara from Sara Tarot.